அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்கள் தங்கள் வகுப்பு மாணவர்களுடைய இரண்டாம் பருவத்திற்கான மாணவர் ரிப்போர்ட் கார்டை டவுன்லோட் செஞ்சுக்க முடியும். அதனை எவ்வாறு நாம் டவுன்லோட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் டிஎன்யூஎஸ்டி ஸ்கூல்ஸ் ஆப்பை ஓப்பன் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. லாகின் செய்த பிறகு வழக்கம் போல் பாப்பப் விண்டோ வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்முடைய எண்ணும் எழுத்தும் மாடுலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ரிப்போர்ட்ஸ் காலத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் காட்டும். இதில் சரியான கிளாஸஸ் உங்களுடைய கிளாஸஸாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கிளாஸஸை பார்த்துட்டு உங்களுடைய கிளாஸை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதில் டேம் டூவை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. அடுத்து செக்ஷனில் ஏ செக்ஷனாக அல்லது பிஆ ஏதோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாணவருடைய பெயருக்கு நேரே தமிழ், இங்கிலீஷ் அப்படிங்கிற இரண்டு ஆப்ஷன் காட்டப்படும். நீங்கள் தமிழில் ஸ்டூடெண்ட்ஸுடைய ரிப்போர்ட் கார்டை டவுன்லோட் பண்ணோம்னா தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை ஆங்கிலத்தில் வேணும்னா இங்கிலீஷில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் நேராக இதே போல் இரண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு லோட் இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு லோட் ஆகிட்டு இந்த மாதிரி ஓப்பன் வித் கேட்கும். இதை நீங்கள் ட்ரைவில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அந்த மாதிரி மாணவருடைய ரிப்போர்ட் கார்டு வந்து இரண்டாம் பருவத்துக்குரியது வந்திருக்கும். இதில் நீங்கள் உங்களுடைய எஸ்ஏ மதிப்பெண்களை என்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் சேர்ந்து ஆடாகி டோட்டல் கிரேட் எல்லாம் வந்திருக்கும். நீங்கள் என்டர் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த மாணவருடைய ரிப்போர்ட் கார்டை நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஸோ அதே போல் கீழே இருக்கக்கூடிய கல்வியினை செயல்பாடுகள் அது வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்த பிறகு அதற்கான கிரேடை வந்து நீங்கள் மெனுவலாக உங்களுடைய கைகளால் எழுதி நம்ம மாணவர்களுக்கு தரநிலை அறிக்கையை நாம் வந்து பிரிண்ட் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இதை நீங்கள் டவுன்லோட் செஞ்ச பிறகு சென்ட் ஃபைல் கொடுத்து நேரடியாக உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியும் நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வாறாக நீங்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் இந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய ரிப்போர்ட் கார்டை டவுன்லோட் செஞ்சுக்க முடியும். நன்றி.